நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்வதில் மிக பெரும் ஆர்வமே இருக்கும். குறிப்பாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தெரிந்தால் அதன்படி வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய நிலையை பொறுத்தும் உங்களுடைய ராசியின் அமைப்பை பொறுத்தும் கன்னிராசியில் பிறந்த உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்கும், பண வருவாய் எப்படி இருக்கும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீருமா அப்படின்ற மாதிரி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் என்ன நடக்க போகின்றது அப்படின்ற ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ் ஆச்சரியம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அதிக நினைவு திறனும் எதையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் இருக்கக்கூடிய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்காலத்தில் கிரக நிலைகளை பொறுத்து பல நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. எதையும் ஆராய்ந்து நல்ல ஒரு முடிவை எடுப்பீங்க. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நன்மை தரும் அப்படின்றத நிச்சயம் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் சிறப்பாக வைப்பீங்க, கவனத்தோட வைப்பீங்க. பண வரத்து அதிகமாகிடும் எதிர்காலத்தில். பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்றே சொல்ல வேண்டும். மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் எதிர்காலத்தில் செய்து முடிப்பீங்க. தோற்ற பொலிவில் மாற்றங்களும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் நிச்சயம் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. மனை சார்ந்த துறைகளில் உங்களுக்கு லாபம் அதிகமாயிடும். முகத்தில் புதுவிதமான புத்துணர்ச்சி எதிர்காலத்தில் இருக்கும். சகோதரர் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்களும் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் எல்லாம் மறைந்திடும். குலதெய்வ வழிபாடுகளை எல்லாம் எதிர்காலத்தில் நிச்சயம் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் குறைஞ்சிடும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகமாயிடும். கடன் பிரச்சனைகளெல்லாம் நிச்சயம் குறைந்துவிடும் என்று தான் சொல்ல வேண்டும்.
பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட்டாலும் வந்து சேர்வதில் எந்த ஒரு தடையுமே இருக்காதுன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு வேலையையுமே அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பணியாற்றுவது எதிர்காலத்துக்கு சிறந்ததாக இருக்கும். புதிய வேலைக்கு செய்யும் முயற்சிகளில் பலன் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும்னே சொல்லலாம். கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்வது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு சிறந்ததாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சிடும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. விருந்தினருடைய வருகையும் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீட்டினை உங்களுடைய மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீங்க. பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது உங்கள் மீது நல்ல மதிப்பை உண்டாக்கும். பிரபலமானவர்களுடைய அறிமுகமும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு எதிர்காலத்தில் நிச்சயம் கிடைக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகமாயிடும். புதுமையான விஷயங்களில் ஆர்வமும் தேடலும் அதிகமாயிடும். விவசாய பணிகளில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டியது எதிர்காலத்தில் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து போகணும். உங்களுடைய பேச்சுகளில் நிதானத்தை கடைபிடிப்பது உங்கள் மீது நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். பயணங்களின் மூலமாக எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறிடும். சுபகாரிய எண்ணங்கள் எல்லாம் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. வெளி வட்டார தொடர்புகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகமாகும்னே சொல்லலாம். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. மனை விருத்திக்கான முயற்சிகள் எல்லாம் அதிகரித்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமாக மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது தீர ஆலோசித்து செயல்படுவது தான் எதிர்காலத்துக்கு நல்லது. புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு நிச்சயம் சாதகமாகவே முடியும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடந்தேறும். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலையும் கிடைச்சிடும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். அலைச்சல் சற்று அதிகமாகவே இருக்கும். சிலர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலையும் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரலாம். அதற்காக உங்களின் குழந்தைகள் மேலே ஆத்திரம் கொள்ளக்கூடாது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்க. தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் நிச்சயம் அதிகரிக்கும்.
கருத்துக்களை பரிமாறும்போது பொறுமையோட நிதானத்தோட இருப்பது அவசியம். திருமணம் ஆகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு, அதாவது திருமணம் ஆகாமல ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க, நாலஞ்சு இடத்துல பார்த்துருப்பீங்க, பத்து இடத்துல பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் முயற்சிகள் கைகூடாமல் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் இனி நிச்சயம் முடியும். திருமணம் இனிதே நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவர்களுடைய எண்ணமும் நிச்சயம் எதிர்காலத்தில் ஈடேறும். உங்களுடைய செயலுக்கு இதுவரை முட்டுக்கட்டை போட்டிருந்தவர்களெல்லாம் எதிர்காலத்தில் விலகி ஓடி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலனை தரும். பண வரத்து அதிகமாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளெல்லாம் விலகிடும். மிகச்சிறந்த அறிவை பெறுவீங்க. எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஞானத்தை பெறுவீங்க. ஆதரவாக இருப்பவர்களுடைய எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. எந்த ஒரு செயலையும் பல முறை சிந்தித்து தான் செய்வீங்க. வியாபாரத்தில் மந்தமான சூழல் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொண்டா உடல் ஆரோக்கியத்திற்கு எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். குழந்தைகளுடைய வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். மற்றவங்களுடைய செயல்பாடுகளில் குறை கூறுவதையும் குறைத்து கொள்ளணும். வெளியூர் வேலை வாய்ப்புகளும் சாதகமாக இருக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு எண்ணியதை முடிப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக எதிர்காலத்தில் நன்மை நிச்சயம் உண்டு. புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகளும் கைகூடி வரும். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகளெல்லாம் நீங்கி அமைதி பிறக்கும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். குடும்ப செலவுகளும் குறையும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிச்சிடும். திடீர் கோபங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிச்சிடுவீங்க. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சாமர்த்தியமான உங்களுடைய செயலை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அல்லது அந்தஸ்தில் இருப்பவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். போட்டிகள் விலகி எதிரிகளை வெல்வீங்க. தேவையான நிதி உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டைகளெல்லாம் நீங்கிடும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. பிள்ளைகள் மூலம் பெருமையும் உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் மூலம் சொத்து சேர்க்கை உண்டாகும். பயன்படுத்தி கொள்ளுங்க. தடைப்பட்ட காரியங்களில் தடையெல்லாம் நீங்கிடும். ஆன்மீக எண்ணம் அதிகரிச்சிடும். தேவையான பண உதவி தேவையான இடத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். செயல் திறமையால் வெற்றி கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனைகளையும் ஈடுபடுவீங்க.
தேவையான நிதி உதவியும் கிடைத்து அதிக அளவில் முன்னேற்றம் இருக்கும். நிலுவையில் இருந்து வந்த பணம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எதிர்காலத்தில் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவங்களுடைய நன்மதிப்பையும் எதிர்காலத்தில் பெறுவீங்க. ஆன்மீக நாட்டமும் அதிகமாயிட்டும். வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் எதிலையும் வெற்றி பெற்று ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெற்று நீங்கள் மிக பெரும் அளவில் வளம் வருவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்மையானதாக இருக்கும். இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும் வரை உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பீங்க. கலை ரீதியாக இருப்பவர்களுக்கு, கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்றே சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் கவனமாக இருப்பதும் எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகளெல்லாம் எதிர்காலத்தில் நிச்சயம் தீரும். எதுவும் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற முரட்டு தைரியம் இருக்கவே கூடாது. எதிர்காலத்தை சிக்கலாக்கிவிடும். எந்த ஒரு காரியத்திலையும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு குழப்பம் ஏற்படும். எதிர்காலத்தில் சொன்ன சொல்லை நிச்சயம் காப்பாற்றிடுவீங்க. உங்களுடைய மதிப்பு உயரும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பீங்க. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைஞ்சிட்டும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. கூடுதல் பொறுப்புகளும் உங்களை வந்து சேரும் என்று தான் சொல்ல வேண்டும். நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றதுனே சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பிறகு நடந்து முடியும். எதிர்காலத்தில் நிச்சயம் நடக்கும். தேவையான பண உதவி சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகளும் அதிகம் ஏற்படும். உதவிகள் செய்யும்போது யாருக்கு செய்கிறோம் அப்படின்றத பார்த்து செய்யுங்க. எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட உங்களுக்கு தாமதமாகும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே நிதானமான போக்கு இருக்கும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல செயல்படுவது நன்மை கொடுக்கும். மூத்த சகோதரர் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். மனக்குழப்பமெல்லாம் ஏற்பட்டு நீங்கிடும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும்.
கல்வியில் மாணவர்களுக்கு நாட்டம் அதிகமாயிடும். கவனமாக படிப்பது நல்லது. எதிலும் எச்சரிக்கை தேவை. ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து ஒரு பிரச்சனைகளில் தீர்வு காண்பது நன்மையை கொடுக்கும். வீண் செலவுகள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கையோடு இருக்கணும். மிக மிக முக்கியமாக உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல் உங்களுடைய வேலையில் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் நிச்சயம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்தபடி திருப்தியான பண வரவால் சேமிப்பு உயரும். மிக மிக முக்கியமான விஷயமாக எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சற்று தொய்வு ஏற்படும். வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு அதிகமாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரி கூறுவதுபடி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும் என்றே சொல்லணும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலையும் எதிர்காலத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலையுமே வேகமாக செயல்படும் உங்களுக்கு எல்லா காரியங்கள்லையுமே சாதகமான பலன்கள் நிச்சயம் எதிர்காலத்தில் கிடைக்கும். எதுலையும் லாபம் கிடைக்கும். கடன்கள் நோய்கள் எல்லாம் தீர்ந்துடும். திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்தேறும். நன்மை தீமை பற்றிய கவலையெல்லாம் இல்லாமல் தலை நிமிர்ந்து நிச்சயம் எதிர்காலத்தில் நீங்கள் நடப்பீங்க. சில நேரத்தில் விபரீதமான எண்ணமும் தோன்றலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சிடும். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களால் உறவினர்களால் திடீர் அலைச்சல் உண்டாகலாம். மன வலிமை அதிகமாயிடும். உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு எதிர்காலத்தில் கூடிடும். அனைத்துமே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய நிலையை பொறுத்து அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக எதிர்காலத்தில் அமையும் அப்படின்றத மட்டும் உறுதியாக சொல்லலாம். நீங்கள் யார் அப்படின்றத எதிர்காலத்தில் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பீங்க. உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத எடுத்துரைப்பீங்க. எதிர்காலத்தில் செல்வ செழிப்போட சுகபோக ஒரு வாழ்க்கையை நிச்சயம் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் வாழ்வீர்கள் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. உங்களுக்கு எதிர்காலம் தொடர்பாக ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த லாபத்தையும் மிகச்சிறந்த எதிர்காலத்தையும் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னிராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொண்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.